குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம்தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் ஜி. மதுகுளம் மண்டலத்தில் கஸ்தூரிபா காந்தி பெண்கள் வித்யாலயா பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு படிக்கும் ஏராளமான மாணவிகள் அரசு விடுதியில் தங்கியுள்ளனர். நேற்று 15 மாணவிகள் பள்ளிக்கு காலதாமதமாக சென்றுள்ளனர். இதுகுறித்து பள்ளி நிர்வாகம் விடுதி வார்டன் பிரசன்னா குமாரிக்கு தகவல் தெரிவித்தது. பள்ளிக்கு வந்த பிரசன்னா குமாரி மாணவிகளை 2 மணி நேரம் வெயிலில் நிற்க வைத்தார். மேலும் 15 மாணவிகளின் தலைமுடியை கத்தரிக்கோலால் வெட்டி தண்டனை கொடுத்துள்ளார். இதுபற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது என மாணவிகளை மிரட்டினார். தலைமுடியை வெட்டியதால் மனமுடைந்த மாணவிகள் தங்களது பெற்றோரிடம் தெரிவித்தனர். அதிர்ச்சியடைந்த பெற்றோர் பள்ளிக்கு சென்று விசாரித்தபோது மாணவிகளிடம் ஒழுக்கத்தை வளர்க்கவே இதுபோன்று செய்ததாக பிரசன்னா குமாரி தனது செயலை நியாயப்படுத்தி பேசினார். இதனால் அவர்கள் போலீசில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தினர். இதற்கிடையே மாணவிகளின் முடியை வெட்டி தண்டனை கொடுத்த விடுதி வார்டன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்.